ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பத்மாவை வந்து அடித்து ஓட ஓட விரட்டி எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம் நம்ம மாயா. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சீனு மாயா ரெண்டு பேரும் வந்து ஃபங்க்ஷன் நல்லபடியாக வந்து முடிச்சுட்டு இங்கே வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே சிவராமன் வந்து சீனு மாயாவை பார்த்துட்டு, என்னப்பா கல்யாணம் ஆகிடுச்சுன்னா ரெண்டு பேரும் வந்து கைகோத்து நடக்க வேண்டியதான், அதுக்காக வந்து தூங்குற நேரம் உட்பட இப்போ வீட்டுக்கு வர்றப்ப இப்படி தான் வருவீங்களா அப்படின்னு கேட்குறப்ப, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தப்போ கேம் விளாண்டுக்கிட்டு இருந்தோம், அப்போ வந்து சாவி வந்து தொலைஞ்சு போயிடுச்சு அந்த காப்போடது, அதனால் இந்த காப்பு காலையில் தான் சாவி கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க, அது வரைக்கும் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பத்மாவும் பார்வதியும் பார்த்துட்டு கடுப்பாகிறாங்கன்னே சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கணும் அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு பத்மா, இனிமேல் என் மருமக இழுத்த இழுப்புக்கெல்லாம் உன் பையன் வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே இந்த பக்கம் மாயா வந்து டக்குன்னு கையை பிடிச்சி சீனு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இழுத்தோன்னு பார்த்தா சீனு பின்னாடியே வராங்க. இவங்க ரெண்டு பேரையும் வந்து எப்படியாவது பிரிச்சாகணும், அதுக்கு நம்ம மொதல் வேலை என்ன செய்யணும்னா இந்த மாயாவை வந்து ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலான்ட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே, அதை நான் வர சொல்லியிருக்கேன், இந்த பக்கம் வந்து ஒரு பாக்ஸை எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் நவுந்து நவுந்து போகும்ல நெளிஞ்சு நெளிஞ்சு அதை எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. இந்த பக்கம் அதை கரெக்டாக வந்து சீனுவோட ரூமில் வந்து மாயா இருக்கிற பக்கமாக வந்து அதை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த நாகராஜன் அழைச்சிட்டு வர்றவங்களை வந்து சொல்கிறாங்க. என்ன இது, எனக்கு என்னமோ சரியாக படலைன்னு பத்மா கிட்ட வந்து பார்வதி வந்து சொல்கிறாங்க. நம்ம ரூமுக்குள்ளே வந்து உங்கள் பையனு தானே இருக்கான், உங்களுக்கு வந்து சீனு மேலே பாசம் இல்லையா அப்படிங்கிறப்ப எல்லாம் இருக்கும், இப்போதைக்கு இந்த நாகராஜனை வச்சு வந்து மாயாவை வந்து விரட்டினா மட்டும்தான் வந்து செய்ய முடியும், மற்றபடி நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னோன்னே இந்த பக்கம் நாகராஜனை வந்து ரூமுக்குள்ளே சத்தம் இல்லாமல் அந்த பாக்ஸில் திறந்து இந்த பக்கம் நம்ம நைஸாக நவுத்தி விட்றாங்க. உள்ளே போனதுக்கப்புறமா இந்த பக்கம் சீனுவும் சரி மாயாவும் சரி இந்த பக்கம் வந்து என்னாச்சு, என்ன ஏன் பயப்படுற அப்படின்னு சீனு கிட்ட கேட்டால், இங்கே பாரு அங்கே என்ன வந்து நின்றுக்குது, எவ்வளோ பெருசுக்கு நிற்கிது பாரு, அது வேற வந்து பயங்கரமாக ஆடுது தலையை தலையை ஆட்டி அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், நீ கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு வேண்டாம், நமக்கு தேவையில்லாத வேலை, வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிடலாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மாயா வந்து அப்படியே ஈர்க்கமாக வந்து கட்டி பிடிச்சிட்டு கையை பிடிச்சிட்டு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, நீ வந்தால் தாண்டா நான் முதல்ல வந்து போக முடியும், கை வேற கட்டி போட்டிருக்கு இல்லையா, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சத்தம் இல்லாமல் வந்து மாயா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நவுறாங்க. பார்த்தா இந்த பக்கம் பார்வதியும் பத்மாவும் ரெண்டு பேரும் வந்து அப்படியே வந்து ஜன்னல் வழியாக வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க என்ன நடக்குதுன்னு. அப்போ டக்குன்னு வந்து மாயா வந்து அதிரடியாக நாகராஜனை வந்து கையில் வந்து தூக்கிடுறாங்க. தூக்கினோன்னே சீனு ஒன்றும் கவலைப்படாத, அதான் வந்து பிடிச்சிட்டேன்ல, நீ வேணால் பார்க்குறியா அப்படின்னா, வேண்டாம் வேண்டாம் நீ முதல்ல தூக்கி போடு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மாயாவை வந்து கரெக்டாக வந்து சீனு வந்து இறுக்கி கட்டி பிடிச்சிட்டு கையை பிடிச்சிட்டு பயமாக இருக்குது தூக்கி போடு தூக்கி போடுன்னு சொன்னோன்னே இதை யார் பண்ணி விட்ட வேலைன்னு பார்க்குறப்ப ஜன்னலில் வந்து பத்மாவும் பார்வதியும் பார்த்துட்டு இருக்கோம். ஓ இவங்க வேலை தானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கிட்டக்க வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியாக பத்மா மேலே வந்து இப்போ பார்வதி மேலேயும் வந்து இந்த பக்கம் தூக்கி போட்டுறாங்க. இந்த பக்கம் அவங்க ரெண்டு பேரும் வந்து அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்கன்னு சொல்லலாம். செமையாக இருந்துச்சு. உடனே வந்து சீனு வந்து இந்த பக்கம் மாயா வந்து இன்னும் கையிலேயே வச்சிருக்க மாதிரி நடிக்கிறாங்க. அந்த சமயம் பார்த்து கரெக்டாக வந்து இங்கே சீனு வந்து கட்டி பிடிச்சிட்டு அப்படியே வந்து நின்றுட்டு இருக்காங்க. சரி சரி சீனு, நான் அதை வந்து தூக்கி போட்டாச்சு, நாகராஜன் போயாச்சு, நீ கையை விடு அப்படின்னு சொல்கிறப்ப நிஜமாக தான் சொல்கிறியா அப்படிங்கிறப்ப நான் ஏன் உங்ககிட்ட பொய் சொல்ல போகிறேன் சீனு, தைரியமா இரு அப்படின்னு சொல்லிட்டு திறந்தானே. ஆமாம் எப்படி இப்படி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறப்ப அது வந்து ரெண்டு பெருச்சாளிங்க தேவையில்லாமல் வந்து இந்த வேலையை பார்த்துருக்குங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை, அதை நான் காலையில் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மாயா வந்து சீனுக்கிட்ட அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. பார்வதி வந்து அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, இதுக்கு தான் வந்து நான் வந்து வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன், நீங்கள் மட்டுக்கும் வந்து உங்களால் எனக்கும் தேவையில்லாத வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்து பயந்து ஓடுற அளவுக்கு வச்சிட்டிங்கல்ல, எதை செய்கிறதா இருந்தாலும் நல்லா யோசித்து செய்யுங்க அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம எல்லாம் திட்டம் போட்டு கரெக்டாக தான் செய்கிறோம், ஆனால் இந்த மாயா வந்து எல்லா திட்டத்தையும் வந்து அசால்ட்டாக தூசி மாதிரி ஊதி தள்ளிடுறா, அவள் கொஞ்சம் புத்திசாலிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டால் மட்டும்தான் அடுத்தது ஏதாவது பெருசாக வந்து யோசிக்க முடியும் அப்படின்னு பார்வதிக்கு வந்து சொல்கிறாங்க பத்மா கிட்ட. அதோட முடியுது.